நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் பகுதியில் இடி தாக்கியதில் மூங்கில் மரம் முழுவதும் தீப்பற்றி எரிந்தது. சங்கராபுரம் மற்றும் ரிஷிவந்தியம் பகுதிகளில் தொடர்ந்து இரவு நேரங்களில் மழை பெய்து வருகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்து வந்த நிலையில் சங்கராபுரம் அடுத்த பிரம்மகுண்டம் கிராமத்தில் அம்மன் கோவில் அருகே உள்ள மூங்கில் மரத்தில் இடி தாக்கியது. இதனால் மரம் முழுவதும் சடசடவென தீப்பற்றி எரிந்தது.
தேனி மாவட்டம் மேகமலை வனப்பகுதிகளில் பெய்த கனமழையால் சின்ன சுருளி அருவியில் திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அப்போது குளித்துக் கொண்டிருந்த சுற்றுலா பயணிகளை வனத்துறையினர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வெளியேற்றினர். அருவியில் நீர்வரத்து குறைந்து சீரான பின்னர் மீண்டும் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதிக்கப்படுவார்கள் என்று வனத்துறையினர் தெரிவித்தனர்.
திருவண்ணாமலையில் கடந்த மூன்று நாட்களாக இரவில் கனமழை பெய்து வருவதால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. திருவண்ணாமலை சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில வாரங்களாகவே பகல் பொழுதில் வெயிலின் தாக்கம் அதிகம் உள்ள நிலையில் இரவில் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் குளிர்ந்த சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்த தொடர் கனமழையால் சாலைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது.
கீழே திண்டுக்கல் சின்னாளப்பட்டி பக்கம்.
ஹோசூர் அருகே தேன்கனிக்கோட்டை பகுதியில் உள்ள கிராமங்களில் கடந்த இரண்டு மாதங்களாக காட்டு யானை ஊருக்குள் சுற்றி வருவதால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். இந்நிலையில் சம்பந்தக்கோட்டை கிராமத்தில் லகுமையா என்ற விவசாயியின் தோட்டத்தில் புகுந்த காட்டு யானை பயிர்களை சேதப்படுத்தியது. அதன் பிறகு யானை சாலையில் ஒய்யாரமாக நடந்து சென்றுள்ளது. இந்த காட்டு யானையை வனப்பகுதிக்குள் விரட்ட வேண்டும் என மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை அரசு நடுநிலைப் பள்ளியில் போதிய வகுப்பறை இல்லாததால் மாணவர்கள் பள்ளிக்கு செல்லாமல் அரசு வழங்கிய புத்தகம், சீருடைகளை திருப்பிக் கொடுத்துள்ளனர். பழைய கட்டடம் இடிக்கப்பட்டு புதிய கட்டிடம் இன்னும் அமைக்கப்படாத நிலையில் மாணவர்கள் வெளியில் அமர்ந்து படிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. பலமுறை கோரிக்கை வைத்தும் நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து பெற்றோர்கள் உடனடியாக கட்டிடம் அமைக்கவில்லை எனில் டிசி வழங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.